ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எப்போவுமே உங்களுக்கு தெரியும்ல, நான் எப்போவுமே ஏதாவது ஒரு திங்ஸு பர்ச்சேஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிப்பேன் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த சாரியெல்லாம் உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கிறேன். நான் ஆடி ஆஃபரில் போய் எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் அப்புறமா ரெண்டு மூணு சாரீ எடுத்தேன், அதெல்லாம் தைக்க கொடுத்துருக்கேன். இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்த சாரீக்கு மேட்சான ஃபேன்சி வளையல், கம்மல் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கியிருக்கேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் நீங்கள் பார்க்குறீங்களா? என்னென்னா, இந்த சாரீ ப்ளவுஸுக்கெல்லாம் இன்றைக்கி தான் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். சரியா? ஓகே, என்னென்ன பார்த்துடலாமா? ஓகே, இப்போ வந்து இந்த சாரீங்க, இந்த சாரீ நிறைய பேருக்கு தெரியும். என்னன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். என்னன்னா இது வந்து நானூற்றி சில்லறையா நான் என்னமோ தான் அந்த சாரியோட ரேட்டு. சரியா? அந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. சாரி வந்து ரொம்ப கம்மி, நானூற்றி சில்லறை ரூபா தான் அந்த சாரி. ஆனால் அந்த சாரிக்கு வந்து ஃபால்ஸு இந்த இது இதாக இருக்குல்ல, சாரி ஃபால்ஸ் வைப்போம் இல்லையா, அது நான் வச்சேன். சரியா? வச்சுருக்கிறேன். வேறு எதுவுமே பண்ணலை, இவ்வளோ தான் அந்த சாரிக்கு முந்தான இவ்வளோதான், இதுதான், வேறு எதுவுமே இதில் இல்லை. டிஃப்ரெண்ட்டாக டிசைன் எதுவுமே கிடையாது. ஆனால் என்னென்னா இந்த வெள்ளி பொட்டு மாதிரி வெள்ளை கலரில் பொட்டு மாதிரி இப்படி இருக்கா, இது மட்டும் தான் இதில் இருக்கும். சரியா? அதுக்காக நான் இதுக்கு என்ன பண்ணேன்னா, இதோட ப்ளவுஸு வந்து நல்லா இருந்துச்சு. அது அந்த டிசைன் வந்து இதோட ப்ளவுஸ், நான் அந்த ப்ளவுஸுக்காகவே நான் அந்த சாரீ எடுத்தேன். ஓகேவா? அப்போ இந்த ப்ளவுஸில் வந்து என்னென்னா, நம்ம ப்ளவுஸ் எனக்கு பத்தலை, இந்த ப்ளவுஸு எனக்கு உடம்புக்கு பத்தவே இல்லை தைக்கிறதுக்கு. அப்போ என்ன யோசித்தேன், என்ன பண்ணலாம் இது. ஆனால் எனக்கு இந்த ப்ளவுஸு இந்த இந்த டிசைன் பிடிச்சிச்சு, கையில் இருந்தா இருக்குல்ல இந்த டிசைன் பிடிச்சனால சரி கையை மட்டும் எடுத்தேன். கையை மட்டும் அந்த டிசைனை வந்து கையை மட்டும் எடுத்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, இது இந்த கலரில் ப்ளவுஸ் தனியாக வாங்கினேன். தனியாக வாங்கி இதெல்லாம் உடம்புக்கு வச்சுட்டு இதை வந்து கைக்கு பண்ணிட்டேன். சரியா? நல்லா இருக்கா? ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் இன்னும் போட்டு கூட பார்க்கல. அப்புறம் நிறைய பேர் நினைக்கலாம், அந்த அக்கா என்ன இப்போ இந்த மாதிரி பின்னாடி கட்டுற மாதிரி, முன்னாடி கட்ட மாட்டேன். இப்போ என்னன்னா எனக்கு இந்த கழுத்து வந்து இப்படி இப்படியா வருமா, எனக்கு அதை அது ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால ஓகே ஒரேடியாக முடிவு பண்ணிட்டேன், கட்டிடுவோம், கட்டு போட்டு கட்டிடுவோம். இப்போ எல்லா ப்ளவுஸுக்குமே கட்டு போட்டுருவேன். சரியா? நாட்டு போட்டுருவேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நாட்டு அழகாக தைச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இது வந்து ப்ளவுஸ் தைச்சாச்சு. இதுக்கு என்னென்ன இது பண்ணியிருக்கேன்னு மட்டும் பாருங்களேன்.
இது ஒன்று வாங்கினேன். இது போட்டு இது ரொம்ப ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்காது, ஆனால் போட்டால் மேட்ச் ஆயிரும். தனியாக பார்த்தா மேட்ச் இருக்காது, சேர்த்து பார்த்தா மேட்ச் ஆயிரும். சரியா? இதோட விலை ஒன்றும் இல்லைங்க, வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தான், வெறும் இருபத்தஞ்சு ரூபா. சரியா? அப்போ இதை போட்டுக்கிட்டு நம்ம இப்போ இந்த செயின் போடுவோமா, இது வந்து இதில் வரும். அப்போ இதையும் போட்டோன்னா சூப்பராக மேட்ச் ஆகிடும். சரியா? இப்படி நம்ம போட்டோம், இப்படி போட்டோம்னா சூப்பராக மேட்ச் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு இப்போ காட்டுறப்போ பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும், என்னடா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, இது போட்டு போட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் வீடியோ காட்டுறேன். சரிங்களா? நான் ரீல்ஸ் பண்ணுவேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஆனால் என்ன கிடைக்கலன்னா ஃபேன்சி மோதிரம் கிடைக்கல, வேறு எல்லாமே தேடி எடுத்தேன். கரெக்டாக மூணு மணி நேரம் ஆயிருக்குங்க. ரெண்டு சாரிக்கு நான் மேட்சிங் எடுக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆயிருக்கு. சரியா? ஓகே. இல்லை மூணு மணி நேரமா? எட்டு ஒம்பது பத்து, ஆமாம் மூணு மணி நேரம் ஆயிருக்கு. சரியா? ஓகே. அப்புறம் இதுக்கு வந்து வளையல் என்ன மேட்ச் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, செட் ஆகிடும். நீங்கள் நினைக்கிறீங்க கொஞ்சம் கரும்பச்சையாக இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை. இதுவும் போட்டு இதுக்கு மேட்சாக என்னன்னா இந்த இருக்குது வளையல் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சரியா? அது காட்டுறேன் பாருங்க உங்ககிட்ட. டிசைன் நல்லா இருக்குல்ல, சில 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 அது அந்த ஃபேன்சியாக அது என்னன்னே தெரிலங்க எனக்கு. ட்ரெஸ்ஸு மட்டும் அந்த ஒரு ட்ரெஸ் கட்டணும்னா அதுக்கு மேட்சாக கம்மல், அதுக்கு மேட்சாக வளையல், இந்த மாதிரி எனக்கு போட்டால் தான் எனக்கு அந்த ட்ரெஸ் கட்டின மாதிரியே ஒரு ஃபீல் வரும். சரியா? அதனால இது பண்ணேன். வேறு இதுக்கு வந்து என்ன பண்ணேன், கம்மல் செட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? பக்கத்தில் காட்டுறேன். என்ன அதில் சின்ன சின்ன வேறு ரெண்டு மூணு கல் வருது, வேறு அது வெளியே தெரியாது. நமக்கு தேவை இந்த கலர் இதில் இருக்குது, இந்த கலர் வந்து இதில் இருக்குது, அதனால இதை எடுத்தேன். சூப்பராக இருக்கும் போட்டால். இது இந்த வளையல் இந்த இதெல்லாம் போட்டு பண்ணால் செமையாக இருக்கும். ஓகேவா? ஓகே. இதோட இது வந்து முடிஞ்சிச்சு. பொட்டு பொட்டு வந்து இந்த பாருங்கள் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு பச்சை கலரில் ஒரு கல் தெரியுதா? அதான் இந்தா தெரியுது, இந்தா தெரியுதா? இந்த கை வைக்கிறேன் பாருங்க. இது இந்த சாரிக்கு மேட்ச் ஆகிடும். ஓகேவா? ஓகே. அப்புறம் என்னன்னா இது நைல் பாலிஷ் வாங்கினேன். இதுக்கு செட் ஆகலை, ஆனால் கையில் போட்டு பார்த்தேன், கையில் போட்டு பார்த்தேன். ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி, அந்த விரலை ஒன்று அடித்து பார்த்தேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. இதே மாதிரியெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே, நைல் பாலிஷ் இதுக்கு மேட்சாக இருக்குங்கிற மாதிரி ஆகிடும். ஓகேவா? ஓகே, இது ஃபுல்லாக செட் ஆகிடுச்சு. இதை வச்சிடலாம். அடுத்து எடுத்துடலாமா?
அடுத்து அது அந்த பொட்டு தேவைப்படாது அப்படின்னா இந்த பொட்டு வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு தான் போடுவேன், ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு போட மாட்டேன். இது கலர் இருக்குது, பார்த்துக்கலாம். இது எடுத்தேன். அப்புறம் இதுலேயும் அந்த பச்சை இருக்கிற மாதிரி எடுத்தேன். சரியா? சரி, அடுத்து நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, ஆடி ஆஃபரில் ஒரு சாரீ எடுத்தேன். இந்த சாரீ நீங்கள் இன்னொரு பெரிய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். இந்த சாரீ எனக்கு ஸ்டிச் பண்ணி இப்போ தான் இன்றைக்கி தான் கிடச்சிச்சிங்க. சரியா? இது பண்ணியிருக்கு, இங்கே பாருங்களேன். அதுக்கு என்னென்ன மேட்ச்ங்கிறது காட்டுறேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த வெள்ளி ஜரிகைக்கு இந்த கம்மல் போட்டுக்கலாமா அப்படின்னு தோணுது. இதில் இது போட்டால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது தானே? நல்லா இருக்காது தானே? ஓகே, போடுறப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு வந்து மேட்ச் பண்ணிக்கலாங்கிறதுக்காக பார்த்துக்கலாம். மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது இருக்கட்டு, ஒரு ஆப்ஷனாக தான் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன வாங்கினேன், இதுக்கு ப்ளவுஸ் வந்து எப்படின்னா இங்கே பாருங்கள், தச்சிருக்கு, தெரியுதா? அழகாக தச்சு தந்துட்டாங்க ப்ளவுஸு. இந்த இதெல்லாம் டிசைன் எல்லாம் நான் சொல்லவே இல்லை, அந்த அக்கா தான் தச்சாங்க. இதுக்கு நாட்டும் சூப்பராக போட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு என்ன மேட்ச்னா இது பாருங்க, மேட்ச் ஆகுதுல, செமையாக மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேவா? இது கரெக்டான மேட்சிங். அப்புறம் வந்து நான் கம்மல் வந்து தப்பு, இதுக்கு வந்து மேட்சிங் த மாறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இது இன்னும் இது யூஸ் ஆ ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் ஆகும், எதையாவது தேடி பார்த்தா இருக்கும். சரியா? அப்போ அந்த சாரிக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சரி ஓகே, இதை ஒதுக்கி வச்சிடலாம். அது மாதிரி இதுவும் நைல் பாலிஸும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. செட் ப செட் ஆயிரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். வேறு ஏதாவது நைல் பாலிஸு கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டா செட் ஆகிடும். ஓகேவா? பார்த்துக்கலாம். அப்புறம் பொட்டு பொட்டு நான் காட்டினேன் இல்லையா, அதில் இந்த கலர் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இதுலேயும் இந்த கலர் இருக்குது பாருங்கள். வளையல் செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னா இது பாருங்கள், நெக்லஸ் வாங்கினேன். ஓகேவா? செட் ஆயிடுச்சுல, கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. வளையல் நெக்லஸ் செட் செட் ஆயிடுச்சு. ஓகேவா? கம்மல் தான் எனக்கு ஒரே டவுட்டாகவே இருக்குது.
இதில் கம்மல் இருக்குது, ஆனால் எனக்கு அப்படி ஜிமிக்கி மாதிரி போட்டால் தான் பிடிக்கும். அதான் யோசிக்கிறேன். அதனால என்ன நினைக்கிறேன், இந்த நெக்லஸும் அந்த வளையலை போட்டுட்டு இந்த ஜிமிக்கியை போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? பாப்பா அந்த அதுக்கு முன்னாடி எங்கேயாவது இது இது போடுறதுக்கு முன்னாடி ஏதாவது கடையை பார்த்து இந்த கலரில் கம்மல் கிடச்சிடுச்சுன்னா ஓகே வாங்கிடுவேன். வா கிடைக்கலன்னா இது யூஸ் பண்ணுவேன். இது வெறும் கம்மலாக போடுறதுக்கு எனக்கு பிடிக்காது, எனக்கு தொங்கு வேணும். சரியா? அதனால அது பண்ணேன். அப்புறம் இங்கே பாருங்க வளையல். இது எந்த மேட்சுக்காகவும் வாங்கலை. இந்த வளையல் பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிச்சிங்க அந்த வளையல். சரியா? அப்போ ஓகே, ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு இங்கே எடுத்தாலோ இல்லை இங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸு ஏதோ ஒன்றுக்கு இது செட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வளையல் நான் வாங்கினேன். வளையலை பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. ஃபேன்சியாக போடுறவங்களுக்கு செட் ஆயிரும். ஓகேவா? எனக்கு அது அப்போ இருந்தே ஃபேன்சியாக போட்டு போட்டு பழகுனதுனால எனக்கு இந்த மாதிரி இதிலெல்லாம் பிடிக்கும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்படி வச்சு இப்படி போட்டோன்னா சூப்பராயிரும். ஓகேவா? ஓகே. அப்புறம் இது வந்து நான் ஆல்ரெடி நீங்கள் எப்போ எடுத்து வச்ச சாரி இல்லை, தீபாவளிக்கு சாரி எடுக்கலையா அப்படின்னு கேட்டால் எடுத்தேங்க. அந்த சாரியை காட்டுறேன். அப்புறம் இன்னொன்று இந்த பொட்டு மறந்துட்டேனே. இந்த இந்த சாரிக்கு இந்த பொட்டு மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது இதுக்கு செட் ஆயிரும். வச்சு பார்க்கலாம். நல்லா இல்லை, ரொம்ப முகத்தில் ரொம்ப பெருசாக தெரியுது அப்படின்னா எடுத்துருவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் போட்டு அது வச்சா கூட நல்லா தான் இருக்கும். சரியா? ஓகே, இதுதாங்க என்னுடைய தீபாவளி ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கல்ல. பாக்கி எல்லாமே எல்லாமே கரெக்டாக செட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னா ஒரு செருப்பு. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நான் காலில் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு கால் தெரிகிற மாதிரி வீடியோ வந்துச்சுன்னா அந்த செருப்பு கண்டிப்பாக என் கூட இருக்கும். சரியா? வீட்டுக்கும் இதே தான் போடுவேன், வெளியிலையும் இதே தான் போடுவேன். ஏன்னா ஒரே செருப்பான்னு கேட்டால் இல்லை. வீட்டுக்கு வெளியில் போடுறது, வெளியே வீட்டுக்கு அதாவது வெளியே போடணும்னா அதுக்கு வேறு செருப்பு. சரியா? இது வந்து வெளியே அந்த மாதிரி போடணும் அப்படின்னா இந்த செருப்பு. வெளியேனா வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இதே தான். வெளியே அவுட் சைடு வெளியே போகணுன்னாலும் இதே தான், ரெண்டு ஜோடி. சரியா? அதுக்கு இதுக்குன்னு வச்சுருப்பேன். ஓகே, இது எடுத்தேன். ஏன்னா எனக்கு வேறு எந்த செருப்புமே என் காலுக்கு செட் ஆகாது. சரி, அப்படியே நான் மாற்றினாலும் செருப்பு தான் தப்புக்கு தப்பு தப்புக்குன்னு காலிலேருந்து கால் தட்டி கீழே விழுற மாதிரியே இருக்கும். அதனால நான் இதிலே அப்படி பழகுனதுனால தான் இந்த செருப்பே யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்புறம் என்ன வாங்கினேன்னா இங்கே பாருங்கள், ஷூ வாங்கினேங்க.
இதுக்கு ஒரு சாரீ நான் வந்து இப்போ ஒரு சாரீ பார்க்குற மாதிரி ஒரு ஷூ போட்டிருப்பேன் இல்லையா, சாரீ எடுக்கிற மாதிரி மேட்ச் பா ப்ளவுஸ் மேட்ச் பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வரும் சாரியில். அதனால இது என்னென்னா அந்த சாரீ கட்டுனா நம்ம வந்து இந்த கட்டிக்கிட்டு இந்த ஷூவை போடணும். ஷூவை போட்டு சாரீ கட்டவே கூடாது, கட்டிக்கிட்டு ஷூவை போடணும். ஷூ போட்டால் சூப்பராக இருக்கும். சாரிக்கு ஷூவான்னு கேட்டால் ஆமாங்க, அந்த சாரிக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லா ராயல் லுக்காக இருக்கும். ஓகேவா? அதனால இந்த ஷூ வாங்கினேன். ஓகே, வேறு என்ன வாங்கியிருக்கேன்னா அதான் இந்த பழைய நைலெல்லாம் அழிக்கிறதுக்கு இது வாங்கினேன். ஓகேவா? இவ்வளோதாங்க நான் வாங்கின பொருட்கள். என்னோட பர்ச்சேசிங். சாரி எடுக்கிறதெல்லாம் தப்பே இல்லைங்க, எனக்கு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அதுக்கு மேட்சிங் தேடுறோம் தெரியுமா, அதுதான் விஷயமே. மேட்சிங் இல்லாமல் ஒரு ஒரு கம்மல் அந்த வளையல் அது மேட்சிங் இல்லாமல் போட்டேன் அப்படின்னா எனக்கு அது மாதிரி இல்லை, அது அந்த ட்ரெஸ்ஸை கட்டின மாதிரியே இருக்காது. ஃபேன்சி கம்மல் தான் போடுவேன். சரியா? ஃபேன்சியாக போட்டால் தான் எனக்கு அது பிடிக்கும். அதனால ஃபேன்சியாக தான் போடுவேன். எப்படினாலும் அந்த தே- அந்த ட்ரெஸ்ஸுக்கு தேடி எப்படியாவது வாங்கிடுவேன். அந்த கம்மல் கிடைக்கிறது வரைக்கும் கட்டவே மாட்டேன் அந்த ட்ரெஸ்ஸு. அந்த மாதிரி பழகி போச்சு. சரி, அதனால் ட்ரெஸ் எடுக்கிறது கூட விஷயம் இல்லை, இது மேட்சிங் நம்ம பார்க்குறோம் பாருங்க, அதுதான் விஷயமே. மூணு மணி நேரம் ஆயிருக்கு தேடி தேடி, அதுவும் ஒரு வாரமாக தேடுறேன், எங்கேயுமே எனக்கு செட் ஆகலை. லாஸ்ட் ஒரு கடையில் செட் ஆயிடுச்சு. ஓகே, இதுதாங்க என்னுடைய வீடியோ. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை அடிக்கடி அடிக்கடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஆல் கொடுத்துருங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க, பாய்.